ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 22 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,720. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,520. 200 ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 93,760. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 92,160. 1,600 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,17,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,15,200. 2,000 ரூபா வந்து அதிகமாயிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,72,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,52,000. 20,000 ரூபா வந்து இன்னைக்கு வந்து 100 கிராமுக்கு 22 கேரட்டோடது அதிகமாயிருக்கு. அடுத்து வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்படியே இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,786 இன்னைக்கு பார்த்தீங்கன்னா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,567. 219 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,02,288. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,00,536. 1,752 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,27,860. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,25,670. 2,190 ரூபா வந்து அதிகமாயிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 12,78,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,56,700. 21,900 ரூபாய் வந்து அதிகமாயிருக்குதுங்க 24 கேரட்டோடது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வாங்க, 18 கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,780. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,610. 170 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 78,240. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 76,880. 1,360 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 97,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 96,100. 1,700 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,78,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,61,000. 17,000 ரூபா வந்து அதிகமாயிருக்கு 18 கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வாங்க, வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 174 ரூபாய் இன்னைக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 171 ரூபாய். 3 ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1392. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1368. 24 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1740. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1710. 30 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 17,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 17,100. 300 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,74,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,71,000. 3,000 ரூபா வந்து அதிகமாயிருக்குது வெள்ளியோட விலை 1000 கிராமுக்கு. அப்புறம் வந்து இந்த சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.